This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான அருமையான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இது எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூளை காய்ச்சல் சம்மந்தமானது. இந்த மூளை காய்ச்சல் என்ன, அதுக்குண்டான கஷாய தயாரிப்பு முறை எப்படி அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அது சரியாவதற்குண்டான கஷாய தயாரிப்பு முறையை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுமக்கள் சொல்வழக்கில் அழைக்கின்ற மூளை காய்ச்சலுக்கு மருத்துவத்துறையில் இரண்டு பெயர்கள் உண்டு. ஒன்று மூளை அழற்சி காய்ச்சல், மூளை திசுக்கள் பாதிக்கப்படுவதால் இந்த காய்ச்சல் உண்டாகிறது. மற்றொன்று மூளை உறை அழற்சி காய்ச்சல் அப்படிங்கிற பெயர் இருக்குதுங்க. இந்த மூளை இதனால் வந்து பார்த்திங்கன்னா மூளை உறைகள் பாதிக்கப்படுவதால் இந்த காய்ச்சல் வந்து உண்டாகின்றது. இப்போது மூளை அழற்சி காய்ச்சல் பற்றி நம்ம பார்க்கலாம். ஜப்பானீஸ் பி என்ற வைரஸ் கிருமியால் இந்த காய்ச்சல் ஏற்படுகின்றது. ஜப்பானிய மூளை காய்ச்சல் என்ற பெயரும் இதுக்கு உண்டு. இந்த நோய் எல்லா வயதினரையும் பாதிக்கக்கூடியதுதான் என்றாலும் ஒரு வயதிலிருந்து 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை அதிக அளவில் பாதிக்கின்றது. முக்கியமாக மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள சுகாதாரம் குறைந்த இடங்களில் வசிக்கும் குழந்தைகளையும் நோய் எதிர்ப்பு சக்தியும் ஊட்டச்சத்தும் குறைவாக உள்ள குழந்தைகளையும் அதிக அளவில் பாதிக்கின்றது. இந்த நோய் வந்து வரும் வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்றிகள் கொசுக்கள் மூலமாக இந்த வைரஸ் கிருமி வந்து பரவுகிறது. ஒரு முறை பாதிக்கப்பட்ட பன்றிகளின் இரத்தத்தில் இந்த வைரஸ் கிருமிகள் குறைந்த அளவில் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பிட்ட காலங்கள் மட்டும் இவை எண்ணிக்கையில் பெருகி மனித இனத்தை தாக்க புறப்படும். இந்தியாவில் நெல் வயல்களிலும் பன்றி வளர்க்கப்படும் இடங்களிலும் குலிசின் எனும் கொசுக்கள் காணப்படுகின்றது. இவை இரவில் மட்டுமே கடிக்கக்கூடியவை. ஜப்பானீஸ் பி வைரஸ் உள்ள பன்றிகளை இவை கடிக்கும்போது கிருமிகள் கொசுக்களின் உடலுக்குள் புகுந்து கொள்ளும். அந்த கொசுக்கள் மனிதரை கடிக்கும்போது இரத்தத்தின் வழியாக மூளைக்கு சென்று மூளை திசுக்களை அழிக்க தொடங்குகின்றது. இதன் விளைவால் காய்ச்சல் வருகின்றது. இந்த நோய் பாதிக்கப்பட்டவரிடமிருந்து மற்றொருவருக்கு நேரடியாக பரவாது. இந்த மூளை காய்ச்சல் வந்து நவீன காலத்தில் மிக கொடூரம் என அழைக்கப்படுவதாலும் பல உயிர்களை அழிக்கக்கூடியதுமான மூளை காய்ச்சல் வைரஸ் என்ற நுண்கிருமிகளால் மூலமே மட்டுமே பரவுகிறது. இந்த நுண்கிருமிகள் உடலில் முக்கியமான மூளையை தாக்குகின்றன. மூளைக்காய்ச்சல் குணமடையவும் வராதிருக்க தடுப்பு முறையும் கீழ்கண்ட கஷாயத்தை தயாரித்து அருந்தி பலன் பெறலாம். வேப்பிலை சிறந்த கிருமி நாசினியாகும். அம்மை நோய்க்கும் மிகச்சிறந்த மருந்தாக வேப்பிலை பயன்படுவது அனைவரும் அறிந்ததே. இந்த மூளை காய்ச்சலுக்குண்டான கஷாய தயாரிப்பு முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா முற்றிய வேப்பிலை உதிரி செய்து இரு கைப்பிடி அளவு சுமார் 50 கிராம் தண்ணீரில் சுத்தம் செய்து மண் பாத்திரத்தில் இட்டு வறுத்தல் வேண்டும். போட்ட மொத்த இலையில் முக்கால் பாகம் கருகியதும் 1 லிட்டர் நீர் ஊற்றி நன்கு காய்ச்ச வேண்டும். சுமார் அரை லிட்டர் கஷாயம் கிடைக்கும்படி காய்ச்சியதும் வடிகட்டி மண் பாத்திரம் அல்லது எவர் சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி தூசு விழா வண்ணமும் காற்று புகும்படியும் துணி கட்டி மூடி வைத்து கொள்ள வேண்டும். இந்த கஷாயத்தை 2 தினங்களுக்கு ஒரு முறை தயாரித்து கொள்ள வேண்டும். இந்த கஷாயம் வந்து உபயோக முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளிலிருந்து வேளை ஒன்றுக்கு 5 மில்லி முதல் 25 மில்லி வரை கஷாயத்தை வயதுக்கு ஏற்றாற்போல தினமும் காலை, பகல், இரவு 3 வேளையும் உணவுக்கு முன் கொடுத்து குடிக்கச் செய்தல் வேண்டும்.
5 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 25 மில்லி முதல் 50 மில்லி வரை வயதிற்கேற்றால் போல் குடிக்க வேண்டும். இதை ஒரு வாரம் அருந்தி பலன் பெறலாம். சரிங்களா? இந்த மூளைக்காய்ச்சல் இந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த ஒரு எளிமையான வீட்டு வைத்திய முறையை வந்து பின்பற்றி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.